Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கிறிஷோட பாட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் ரொம்பவே தேடி பார்த்துட்டாங்க. அதே நேரத்தில் ஸ்கூலில் ஏதாவது டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் ஏதாவது ஃபோட்டோ இருக்கும், அதை வச்சு கூட நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், தேடி கொடுக்க சொல்லி அப்படின்லாம் மீனா ஐடியா கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துக்கு போலீஸ் கேஸ்லாம் போக வேண்டாம், அவங்க அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, ஃபஸ்ட்டு அவங்க பாட்டியை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மாவை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இல்லாட்டினா கிருஷ் நம்ம கூடவே இருக்கட்டும், அவங்க நம்மக்கிட்ட தான் இருக்கான்னு தெரிஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு எப்படிங்க நம்மக்கிட்ட கிறிஷ் இருக்கான்னு தெரியும் அப்படின்னு. மீனா, நான் அவங்க அம்மாவை சொல்லலை, பாட்டியை தான் சொல்கிறேன். அவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட தான் கிறிஷ் இருக்கான்னு தெரியும்ல, அதுக்கப்புறம் கண்டிப்பாக வருவாங்க அவங்க, நீ ஒன்றும் யோசிக்காத அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரிங்க அப்படின்ட்டு கிறிஷ் ஸ்கூலுக்கு போறியா அப்படின்றாங்க. அங்கிள் நான் நாளைக்கு போகிறேனே அப்படின்னு கிறிஷ் சொல்லிடுறாரு. இப்போது முத்துவும் மீனாவும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அண்ணாமலை மட்டும் வீட்டில் இருக்காரு. ஏன்டா ஸ்கூலுக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் தாத்தா நீங்கள் ஸ்கூலுக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாரு. நான் உன்னை கேட்டால் நீ என்ன கேட்குறியா அப்படின்னு. சரி வீட்டில் யாரும் இல்லை, அதனால தான் நான் உன் கூட இருக்கேன், இல்லாட்டினா நான் வெளியில் போக வேண்டியிருந்துச்சுன்னு, நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்றாங்க கிறிஷ். அப்போது நம்ம ரோஹிணி வந்து பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. வேண்டாம் போகாத அப்படின்னு சிக்னல் கொடுக்குறாங்க. என்ன அங்கிள் வெளியில் போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா நான் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, நீ வீட்டில் தானே இருக்க, கிறிஷை பார்த்துக்கிறியா அப்படின்னு. அதுக்கு என்ன அங்கிள் பார்த்துக்கிறேன், நான் வீட்டில் தான் இருப்பேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஷோரூம் போகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மனோஜுக்கு இன்னைக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு வெளியில் கிளம்புறேன்னு சொன்னார், அதனால் ஒரு டூ ஹவர் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உடம்புக்கு இது முடியலையா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், சும்மா தான் நான் ஃபுல் டே அங்கே இருக்கணும்ல அதுக்காக வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, என்ன வேலையாக வெளியே போகிறேனாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கிள் இப்போது புதுசாக ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம், அதாவது இஎம்ஐயில் பொருள் வாங்குற மாதிரியான ஒரு சின்ன செட்டப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அதனால நிறைய பொருள் சேல் ஆகுது, அதனால இன்னும் கூட நிறைய பொருள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யாரோ டீலரை பார்க்க போறேன்னு சொன்னாரு அப்படின்றாங்க. சரிம்மா நல்ல விஷயம், பிஸ்னஸ்ல அக்கறையா இருந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிரிஷ் ஆண்டி கூட இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு அண்ணாமலை போறாரு. அவன் சேட்டை பண்ணுவான், கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, உங்க மா அத்தை மாதிரி ஏதாவது சொல்லிடாத அப்படின்னு. இப்போ அத்தை எங்க போயிருக்காங்க அப்படின்னு கேட்கவும், அவ பார்வதியை பார்க்க போயிருக்கேன்னு சொல்லியிருக்கா, நீ கிரிஷை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்க போனதுக்கப்புறம் என் பையன் நீ என் என்கிட்ட உன்னை விட்டுட்டு போறதுக்கு அவங்க அவ்வளோ யோசிக்கிறாங்க பாருடா அப்படின்றாங்க. அவங்களுக்கு தெரியாது இல்லைம்மா நான் உன் பையனு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா பாட்டி எங்கே போகிறேன்னு ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. இல்லைம்மா என்கிட்ட எதுவுமே சொல்லலை, ஏன்னே தெரியல, பாட்டி எங்கே போனாங்கன்னு தெரியல, நான் பாட்டியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்திருக்க வேண்டாம், நீங்கள் வந்ததுனால தான் அதுவும் நான் இங்கேயே இருக்க போகிறேன்னு பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்கேன், அதனால தான் நீ இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லி பாட்டி எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ பாட்டிக்கு எதுவும் ஆகலையா, நல்லதாக இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டா அப்படி கேட்குற, பாட்டி நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி பதில் சொல்கிறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு, இல்லை மீனா ஆண்டியும் முத்து அங்கிளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, கிறிஷ் நம்ம கூடவே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிது, நிஜமாவே அம்மா சொல்கிற மாதிரி எங்காவது போயிருப்பாங்களா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லவும் நம்ம ரோஹிணிக்கு ஒரு டவுட் வருது. ஒருவேளை அப்படி கூட அம்மா முடிவு எடுத்திருக்குமோ, நம்ம எவ்வளவோ சொன்னோம் அவள் கேட்கல, நம்ம இங்கே இருந்தால் தானே நம்ம கூட கிருஷை விடணும்னு அவளுக்கு ஆசை வரும், அந்த எண்ணம் வரும், நம்ம இல்லாட்டினா முத்து மீனா கிட்ட தானே கிறிஷ் இருக்கணுன்ற மைண்டில் எங்கேயாவது போயிருப்பாங்களா அப்படின்னு நம்ம ரோஹிணி நினைக்கிறாங்க. ஆனால் கிறிஷை பார்க்காம அவங்களால கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அதனால நம்ம எப்படியும் அவங்க தேடி வருவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம ரோஹிணி வந்து செம்மையாக பிளான் பண்ணுறாங்க. அதாவது முத்து மீனா இல்லை, கிறிஷை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்கள வேற ஒரு ஸ்கூலுக்கு மாற்றுறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. அண்ணாமலை திரும்ப வீட்டுக்கு வரும்போது ரோஹிணி அண்ட் கிறிஷ் ரெண்டு பேருமே இல்லை. எங்கே போனாங்க இவங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம விஜயா வராங்க. ரோஹிணிக்கு ஒரு கால் பண்ணுறியா அப்படின்னு. என்னாச்சுங்க, அவளுக்கு எதுக்கு என்ன கால் பண்ணணும் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. கிறிஷா அவகிட்ட தான் விட்டுட்டு போனேன், ஆனால் காணோம் ரெண்டு பேரையும் அப்படின்னு. எங்கேயாவது வெளியில் போயிருப்பாங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காஃபி வேணும், மீனா இல்லையா அப்படின்றாங்க. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உனக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது அப்படின்னாலே அது மீனா வேலை தான் பூர்த்தி பண்ண முடியும்ல அந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. இல்லை இப்போ கொஞ்ச நாளாக நீ சரியில்லை, அடிக்கடி வெளியே போயிடுற, என்ன வேலையாக போகிறேன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற, பார்வதிக்கும் உனக்கும் ஏதோ ஒரு டீலிங் போயிட்டுருக்குன்னு நல்லா தெரியுது, நீ காஃபி வேணும்னா போட்டு குடி, முடிஞ்சால் எனக்கும் ஒரு காஃபி போட்டு கொடு, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க காஃபி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சா, இந்த மீனா உங்களுக்கு காஃபியே கொடுக்கறது இல்லையா அப்படின்றாங்க. அவ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா, நீ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு அண்ணாமலை போய் உட்கார்றாரு. இப்போ நம்ம விஜயா போயிட்டு காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த டேஸ்ட்லாம் சரியா, அதாவது ப மறந்து போச்சுன்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. மீனா வந்ததுக்கப்புறம் அவங்களே சமைக்க ஆரம்பிக்கவும் இப்போ விஜயாவுக்கு அந்த வேலை எல்லாமே மறந்து போச்சு. எனக்கு காஃபியே சரியாக போட வரல, நான் போட்டதை என்னாலே குடிக்க முடியலைங்க, அதனால தான் மீனா வரட்டும் ரெண்டு பேருக்கும் போட்டு தர சொல்கிறேன் அப்படின்னு. இப்போ ஒத்துக்கிறியா மீனா அந்த வீட்டில் எவ்வளோ முக்கியம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க சமைக்கிறவளுக்கு போய் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, போங்க உங்களுக்கு வேறு வேலையே இல்லை, மீனா வந்தால் என்னை எழுப்புங்க, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு விஜயா போய் படுத்துடுறாங்க. என்னவா இருக்கும் இன்னமும் வரல இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக ரோஹிணி கிருஷை கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க. எங்கே போயிருந்தீங்கம்மா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஸ்கூல் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸ்கூலுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. இல்லை அங்கிள், ஸ்கூலுக்கு ஏதாவது தேவைப்படுதா உனக்கு நான் வாங்கி தரேன்னு கேட்டேன், பென்சில் பேனா அந்த மாதிரிலாம் கேட்டான், அதான் வாங்கிட்டு வரதுக்காக போயிருந்தோன்னு, அதுக்காக இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜஸ்ட் இப்போ தான் நாங்கள் கிளம்பி போனோம், நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு வந்தீங்க அப்படின்றாங்க. நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கும் அப்படின்னு. நாங்கள் வெளியே போய் ஒரு ஒன் ஹவர் இருக்கோம் அங்கிள், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி, டேய் தாத்தா கிட்ட காமிடா அப்படின்றாங்க. அவங்க வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் அவங்க கிட்ட காமிச்சிட்டு சூப்பராக இருக்குடா அப்படின்னு. பரவாயில்ல ரோஹிணி, நீயுமே கிருஷ் மேலே ரொம்ப அன்பாக இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. சின்ன பையன், நம்ம வீட்டில் வேற இன்னும் குட்டி குழந்தை வரவே இல்லை, அதனால தான் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிறிஷ் கூட விளையாடிக்கிட்டு இருக்கேன், உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. யார் கேட்டாலும் நான் உன்னை ஸ்கூல் சேஞ்ச் பண்ணது யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க.
நாளைக்கு முத்து அங்கிள் என்னை அந்த ஸ்கூலில் தான் கூட்டு போய் விடுவார், என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. உன்னை விட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கேப்பில் உன்னை நான் வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் நீ பேசக்கூடாது அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடுத்த நாள் கிருஷ்ண ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போய் முத்து ட்ராப் பண்ணிட்டு கிளம்புறாரு. அப்போது அண்ணாமலை ஃபோன் பண்ணுறாரு, என்னை ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்கடா, என்னையும் ட்ராப் பண்ணணும் அப்படின்னு. சரிங்கப்பா நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. நீ கிருஷ்ண ட்ராப் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கவும், ஆமாப்பா நான் ட்ராப் பண்ணிட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு நான் ஆட்டோவில் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை வந்து ஆட்டோவில் கிளம்பி போகிறாரு. இப்போ ரோஹிணி யாருக்கும் தெரியாமல் அந்த குழந்தைய, அதாவது கிறிஷை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக போயிட்டுருக்காங்க. அண்ணாமலை உள்ளே போகிறாரு. கிறிஷ் வந்து ஒரு மரத்தடியில் நின்றுட்டுருக்காரு. டேய் என்னடா கிளாஸ் டைமில் இங்கே நின்றுட்டுருக்க அப்படின்னு. இல்லை அங்கு இல்லை தாத்தா என்னை ஸ்கூலில் விடலை அப்படின்னு. ஏன் எதனால் விடலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யோசிக்கிறாங்க என்ன சொல்கிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இல்லை நான் இத்தனை நாள் ஸ்கூலுக்கு போகலைல்ல, அதனால டீச்சர் திட்டுவாங்களோன்னு பயந்துட்டு நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி கெஸ்ட் வீட்டில் இருந்தேன் அப்படின்லாம் சொன்னால் அது என் வீட்டில் தான் கிறிஷ் இருந்தான்னு நான் சொல்லிக்கிறேன், நீ வா உள்ள அப்படின்றாங்க. இல்லை அம்மா வரேன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு உளறிடுறாங்க. உங்கள் அம்மா வர போகிறாங்களா, அப்படியா நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மாவை நான் பார்த்ததே இல்லை, அவங்க கிட்ட கொஞ்சம் நான் பேச வேண்டியிருக்கு, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அண்ணாமலை கிறிஷ் கூடவே நிற்கிறாங்க. ஐயோ போச்சு எல்லாமே போச்சு, இவன் உளறிட்டானே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நம்ம ரோஹிணி அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க உள்ளே போகாமல். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையே கூப்பிடுறாங்க, சார் ஏன் சார் லேட்டு அப்படின்னு. எப்போவுமே டைமுக்கு வருவீங்க, டைமுக்கு முன்னாடி வந்துடுவீங்க, இன்னைக்கு இன்னமும் வராமல் இருக்கீங்க அப்படின்னு நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், வாங்க சார் கொஞ்சம் அப்படின்றாங்க. கிறிஷு இங்கே வா அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் ஒரு சேரில் உட்கார வைக்கிறாங்க. நீ இங்கேயே உட்காந்துட்டு நான் உள்ளே போய் ஒரு ஒன் ஹவர் வேலை இருக்கும், முடிச்சுட்டு வந்துடுறேன், உன் அம்மா வந்தாங்கன்னா என்கிட்ட கூட்டிகிட்டு வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஷ் அதே யூனிஃபார்மில் இருக்கிறதுனால யாருக்கும் பெருசாக டவுட் வர்றதில்ல, அவங்க வேறு ஸ்கூல் மாறிட்டாங்க அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியறதில்ல. இப்போது நம்ம ரோஹிணி வந்து கொஞ்சமாக எட்டி பார்க்குறாங்க, அண்ணா அண்ணாமலை அங்கே இல்லை, கிறிஷ் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அவரும் பார்த்துடுறாரு, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா உள்ளே போயிருக்காருன்னு சிக்னல் கொடுக்கவும் அவர் போகட்டும் நீ வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ ரோஹிணி கூட கிறிஷ் வந்துடுறாரு. என்னம்மா தாத்தா நீங்கள் வந்தால் உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லி, பரவாயில்லடா பார்த்துக்கலாம், அவர் உங்கள் அம்மா உன்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு நினச்சிப்பாரு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அம்மா நான் யார் கூட இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே நிறைய பசங்க இருப்பாங்க, அவங்க கூட நீ ஜாலியாக இருக்கலாம், கண்டிப்பாக பாட்டி ஒரு நாள் வருவாங்க, பாட்டி வந்ததுக்கப்புறம் நீ பாட்டி நான் அப்புறம் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கலாம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷ்கிட்ட உண்மையை சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க. இன்னும் கூட கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டு அமைதியாக போயிட்டு இருக்காங்க. இப்போ ரோஹிணி கிட்ட கிறிஷ் கேட்குறாரு, ஏமா அங்கே ஒரு அங்கிள் இருக்காருல்ல அப்படின்னு. யாரு அப்படின்றாங்க. இல்லை மனோஜ்னு உங்கள் ரூமில் ஒரு அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்கள தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ரோஹிணிக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. இல்லைம்மா சொல்லுங்க, எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் கிருஷ் அப்படின்னு சொல்லவும் அப்போது அவர் எனக்கு அப்பாவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே அவரை நீ டேடின்னு கூப்பிடலாம், எல்லாத்துக்குமே சீக்கிரமாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு சில்ட்ரன்ஸ் ஆசிரமம் இருக்குது, அங்கே போய் விட்டுட்டு நீ இங்கேயே படிச்சுக்கலாம், இங்கே எல் மூணு டைமும் ஃபுட்டு கொடுப்பாங்க, நான் டெய்லி ஒன்ஸ் வந்து நான் உன்னை பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே போய் அந் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஏற்கனவே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிருஷ் அங்கே விட்டுட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. அம்மா எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே இல்லையே அப்படின்னு. இங்கேயே யூனிஃபார்ம் கொடுப்பாங்கடா, உனக்கு மாற்றிக்கிறதுக்கும் ட்ரெஸ் இங்கேயே கொடுப்பாங்க, நான் அதுக்கெல்லாம் பணம் பே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம். கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு கிருஷும் ரோஹிணியோட கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. ரோஹிணிக்கு அங்கே விட மனசே இல்லை, நான் இருந்தும் என் பிள்ளைய ஆசிரமத்தில் விடுறேனேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. எல்லாத்துக்கும் இன்னும் கொஞ்ச நாள் தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு நல்லா எல்லாருக்கூடயும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கோன்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனால் மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனையில நம்ம ரோஹிணி சிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். மனோஜ் ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. என்னாச்சு மனோஜ் அப்படின்னு சொல்லி கேட்கவும் லாக்கரில் பணம் இருந்துச்சு, பணம் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது எப்படி காணாமல் போயிருக்கும், அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. இல்லை நீ கிளம்பி ஷோரூம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கடையை யாருமே இல்லாமல் எங்கே விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மனோஜ் நீ இருப்பேன்னு தான் அப்படின்னு, நான் தான் ஒரு கிளைண்ட்டை பார்க்க போனேன்னு சொன்னேன்ல, எனக்கு இப்போ அந்த பணம் வேணும், பணத்தை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு மனோஜ் நான் நேரில் வர பேசிக்கலாம் அப்படின்னு. என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, பேசாமல் பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை நம்ம தான் எடுத்தோன்னு தெரிஞ்சால் மனோஜ் நம்மளை சும்மா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்னும் அந்த பணம் அவங்கக்கிட்டே தான் இருக்குது, அந்த பிஓக்கு இன்னும் கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி அங்கே ஷோரூமுக்கு போகிறாங்க. மனோஜ் வந்து கேட்குறாரு, பணம் எங்கே போச்சுன்னு தெரியல, நானும் மூணு நாளாக அந்த பணத்தை பார்க்கவே இல்லை, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் என்ன தெரியும், சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே இந்த பணம் காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் இந்த பணம் காணாமல் போன அந்த டைமில் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஒர்க் ஆகலை கொஞ்சம் நேரம், அந்த டைமில் தான் யாரோ எடுத்துருக்கணும், இது வெளியாளுங்கெல்லாம் யாரும் இல்லை, நம்ம கடையில் வேலை செய்கிறவங்க தான் யாரோ எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லவும், நேற்று ஒருத்தன் வந்து அவங்க பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட லீவ் கேட்டுட்டு கொஞ்சம் பணம் வாங்கிட்டு போனான்ல, அவன் திரும்பி வரவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவன் தான் பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கணும் அப்படின்னு. சேச்சே மனோஜ் அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, அவங்க பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லி போனார், கண்டிப்பாக இன்னும் அந்த சடங்கெல்லாம் முடிஞ்சிருக்காது, முடிச்சுட்டு வருவார், நீ தப்பாக எஸ்டிமேட் பண்ணாத யாரையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக அவன் தான் போய் எடுத்திருக்கணும், வேறு யாரும் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ராஜா வராரு. என்னாச்சு ரா என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, லாக்கர்லேருந்து பணத்தை நீ எடுத்தியா அப்படின்னு. சார் சார் அப்படிலாம் நான் எனக்கு அந்த மாதிரி பழக்கமே இல்லை சார், நான்லாம் எடுக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பம்புறாங்க.
அதே மாதிரி தான் ராணியும் அவரெல்லாம் எடுத்துக்கிற மாட்டாரு அப்படின்னு. அப்போ நீ எடுத்தியா அப்படின்னு கோவப்படுறாரு மனோஜ். சார் நீங்கள் வேணா, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், எங்கேயும் போகலை, நான் பணத்தை எடுத்து என்ன பண்ணியிருக்க முடியும், நீங்கள் வேணா எங்கள் திங்ஸு எங்கள் ட்ரெஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. சரி சரி போங்க, எப்படியும் உண்மை தெரிய தானே போகுது அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். இப்போ அந்த பணம் என்ன இருக்கும் அப்படின்னு ரோஹிணி திரும்பவும் எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க. தெரியல, கண்டுபிடிச்சேன்னா அதுக்கப்புறம் இருக்கு அப்படின்னு சொல்லி கோவமாக உட்காந்துக்கிட்டாரு மனோஜ். இப்போ ரோஹிணிக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. திரும்பவும் பணத்தை அங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கவும் முடியாது, சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணாதான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் வைக்க முடியும் அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோஹிணி மனோஜ் கிட்ட போய் கேட்குறாங்க, இப்போ திடீர்னு எதுக்கு அந்த பணத்தை நீ தேடுன அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன உளர்ற நீ, பணம் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ண வேண்டாமா அப்படின்னு. ஏன் பணம் எங்கே போயிட போகுது, ஏன் நீ செக் பண்ணணும்னு நினச்ச அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமான டீலரை பார்க்க போகிறேன்னு சொன்னல, அவங்க நிறைய பொருள் நான் ஆர்டர் பண்ணேன், ஏன்னா நம்ம கடையில் சேல் ஆகிற ஃபாஸ்ட் மூவிங் பொருளெல்லாம் அவங்க கிட்ட கம்மியாக இருக்குது, பணம் மொத முன் முன் பணம் ஏதாவது கட்ட சொல்கிறாங்க, அதுக்கு தான் அந்த பணத்தை நான் எடுக்கிறதுக்கு போனேன், பார்த்தா காணோம். இப்போ நான் அந்த பணத்தை கட்டலைன்னா நம்ம எதிர்பார்க்குற எந்த பொருளும் கடைக்கு வராது, இந்த பிஸ்னஸும் அப்படியே ஃப்ளாப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டோம், அந்த பிஏவுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் பணத்தை எடுத்தோம், இன்னும் பிஏவுக்கும் கொடுக்கல, ப்ளஸ் நம்ம பிஸ்னஸையும் இந்த அளவுக்கு முடக்கிட்டோமே அப்படின்னு. இந்த செயினை வேணால் நீங்கள் விற்றுக்கோங்க அப்படின்னு மனோஜ் கிட்ட கொடுக்கறதுக்கு பார்க்குறாங்க, எடுக்கிறாங்க. அப்போது இங்கே பாரு, கழுத்தில் தாலி செயின் இல்லைன்னா அம்மா கேட்க மாட்டாங்களா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடாதா அப்படின்னு. அப்போது இந்த விஷயம் தெரியாமல் மறைக்க போறியா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் வேறு ஆப்ஷனே இல்லை எனக்கு அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அப்பாடா, எங்கே உண்மையை போய் வீட்டில் சொல்லி அதுக்கப்புறம் யாராக இருக்கும் அப்படின்னு முத்து இதில் இன்வால்வ் ஆகி உண்மையை கண்டுபிடிச்சிருவானோன்னு பயந்தேன் அப்படின்னு ரோஹிணி உள்ளுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. மனோஜ் ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. ஏண்டா எதனால் இவ்வளோ டென்ஷனாக இருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் படுத்துடுறாரு அமைதியாக மனோஜ். என்ன இருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்லாம் சொல்லி. இல்லை பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதுக்காக தான் டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு, பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுதாமா, டீலர் கேட்குறாங்களாமா அட்வான்ஸ் பணம் கட்ட சொல்லி, அப்போ தான் நிறைய பொருள் எல்லாம் கொடுப்பாங்கன்னு, இஎம்ஐ பொருள் விற்றா அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னீங்க, அந்த பணத்தை வச்சு கட்ட முடியாதா அப்படின்னு தா அண்ணாமலை கேட்குறாரு. அதுதான் அங்கிள் அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. ரோஹிணி ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு வேகமாக எங்கேயோ கிளம்பி போறாரு மனோஜ். எங்கே போகிறான் இவன் அப்படின்னு தெரியலையே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் போனவர் ஒரு அரை மணி நேரத்தில் திரும்பி வராரு. போகும்போது ரொம்ப பரபரப்பாக போனார், வரும்போது ஒரு மாதிரி குழப்பத்தோடு வந்திருக்கிறாரு அப்படின்னு எல்லாருமே கெஸ் பண்ணுறாங்க. என்னடா போகும்போது ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்ட மாதிரி ஓடுன, இப்போ என்னாச்சு, ரொம்ப குழப்பத்தில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாமா வேண்டாவா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் சொல்லலைன்னா இவ எல்லாரையும் ஏமாத்தின மாதிரி என்னையும் ஏமாத்திடுவா போல இருக்கு அப்படின்னு ரோஹிணியை பற்றி தான் மனசில் நினைக்கிறாரு மனோஜ். ஆக்சுவலாக நம்ம ரோஹிணி தான் பணத்தை எடுத்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு மனோஜ். அது மட்டும் இல்லை, ஒரு ஆதாரமாக அவர்கிட்ட இருக்கு. இப்போ வந்து என்ன பண்றதுன்னே தெரியல மனோஜுக்கு. ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாரு யோசிக்கிறாரு அதை பத்தி சொல்லலாமா வேண்டாவா அப்படின்னு ரோஹிணியை பாக்குறாரு. ரோஹிணி வந்து என்னாச்சு மனோஜ், ஏன் இவ்வளோ குழப்பமா இருக்கே அப்படின்னு பக்கத்துல வந்து பேசுறாங்க.
அதை நான் கேட்டுட்டு இருக்கேன்ல, தள்ளி நில்லு அப்படின்னு ரோஹிணியை தள்ளி வைக்கிறாங்க நம்ம விஜயா. சொல்லுடா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, மா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை எடுத்து ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த ரோஹிணி பணத்தை எடுக்கிறது அதை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னடா ரோஹிணி கிட்ட எம் ஏது இவ்வளோ பணம் அப்படின்னு, அது பேக்ரவுண்ட் பார்த்தீங்களா அப்படின்னு, உங்கள் கடையில், ஓ உங்கள் பணமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு மனோஜ் காமி என்கிட்ட அப்படின்றாங்க. போதும் விடுடி அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க ரோஹிணியை. அந்த பணத்தை நீ தானே எடுத்த அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. என்ன மனோஜ் என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு. சந்தேகம்லாம் படலை, கன்ஃபார்ம் தான், கன்ஃபார்மாக சொல்கிறேன் அப்படின்றாங்க. நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லவும், என்னடா பணம், என்ன நடக்குதுங்க அப்படின்னு அண்ணாமலையும் கேட்குறாரு, விஜயாவும் கேட்குறாங்க. அப்பா நான் சொன்னல இஎம்ஐயில் பொருள் வாங்குற மாதிரி ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கு, அதனால நிறைய பொருள் சேல் ஆகுது. டீலர்கிட்ட நான் முன்பணம் கட்டுனா அந்த சேல் சேலான பொருளெல்லாம் திருப்பி கடைக்கு கொடுப்பாங்க, அதனால என்னோட பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும் அப்படின்னு. இது வந்து அந்த ராஜா ராணின்னு புதுசாக வந்திருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஐடியா நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. மூணு லட்ச ரூபாய் பணத்தை லாக்கரில் வச்சுருந்தோம். அந்த பணத்தை முன்பணமாக கொடுக்கறதுக்காக நான் எப்போ எடுத்து இன்னைக்கு தான் நான் பார்த்தேன், ஆனால் அங்கே பணத்தை காணோம் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அப்போ எங்கடா போச்சு அது அப்படின்னு, அந்த பணம் தான் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்போ ரோஹிணி இந்த பக்கமாக ஓடி வந்து பார்த்தா அது ரோஹிணி லாக்கர்லேருந்து பணம் எடுத்த அந்த ஃபோட்டோ. என்னது இது, நீ என்கிட்ட கொடுத்தல அது லாக்கரில் வச்சதா இருக்கும் அப்படின்னு, டேட்டை பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் தான் அந்த கேமரா ஒர்க் ஆகாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இங்கே பாரு அப்படின்னு வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறாரு. வீடியோவில் ரோஹிணி தான் அந்த பணத்தை எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியுது. இல்லை இது ரிவர்ஸ் வீடியோ, நான் பணத்தை வச்சது தான் இது, எடுத்தது கிடையாது அப்படின்னு ரோஹிணி சொல்லவும் பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாரு நம்ம மனோஜ் ரோஹிணிக்கு. என்ன என்னவே ஏமாத்துறியா, என்கிட்டவே ட்ராமா பண்ணுறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக இந்த பணத்தை எடுத்த, உனக்கு ஏதாவது தேவைன்னா நீ என்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம், சரி ஓகே கேட்காம எடுத்துட்டேன், எடுத்ததுக்கப்புறம் இப்போது பணம் காணும்னு நான் பேசும்போது அதை பற்றி ஒரு வார்த்தையே பேச மாட்டேங்கிற, உனக்கு தெரியாதா நீ தான் எடுத்தேன்னு சொல்ல வேண்டியது தானே, என்னையே ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு சொல்லி மனோஜ் பயங்கரமாக கோவப்படுறாங்க. விஜயா வந்து ரோஹிணியை பார்க்குறாங்க. ஆண்டி இல்லை ஆண்டி அப்படின்னு. என்ன இல்லை ஆண்டி நொல்ல ஆண்டி, நீ தான் எடுத்தங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம் அப்படின்னு. நீ ஒரு கேமராவை ஆஃப் பண்ணியிருக்க, அதே விஷுவலில் இன்னொரு பக்கம் ஒரு வியூவில் இருந்துச்சு, அதை நீ நோட் பண்ணியிருக்க மாட்ட, அதுலேருந்து தான் இதை நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணியால் எதுவுமே பேச முடியல. என்ன ரோஹிணி இதெல்லாம் அப்படின்னு நம்ம அண்ணாமலை கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பார்க்குறாங்க. உண்மையை சொல்லு அப்படின்னு திரும்பவும் வந்து மனோஜ் வந்து கோவமாக பேசுகிறாங்க. இப்போ மட்டும் நீ உண்மையை சொல்லலை அப்படின்னா இதுக்கு மேலே என் முகத்திலே நீ முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மனோஜ் நான் தான் எடுத்தேன் அப்படின்னு ரோஹிணி உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு அது உனக்கு எதுக்காக தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணி வாங்கி தட்டு தடுமாறுறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் தான் அந்த ஜுவல் வாங்கின விஷயமா ஒரு லட்ச ரூபாய் தேவைப்பட்டுச்சுல்ல அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும்ல, நான் கடன் தான் வாங்கியிருந்தேன், அதை கொடுக்க சொல்லி அந்த சிட்டி எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தான், அந்த பணத்தை திருப்பி கொடுக்க தான் அப்படின்றாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு இவங்க பொய் சொல்கிறாங்க, காணாமல் போனது மூணு லட்சம், எடுத்தது இவங்க மூணு லட்சம், கையில் பார்த்தாலே தெரியுது, அந்த வீடியோவில் தெளிவாக இருக்குது, எல்லா பணத்தையும் தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு லட்சம் அங்கே கொடுக்கறதுக்காகனா அப்போ மற்ற ரெண்டு லட்சம் எதுக்காகவா இருக்கும், இவங்க இப்போவும் பொய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சிட்டி ஜெயிலில் இருக்கான், அவன் எப்படி இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கேட்குறாங்க. இவ வேற அப்படின்னு, அதானே அப்படின்ட்டு விஜயாவும் கேட்குறாங்க. கன்னத்தில் பல்லார் பல்லார்னு அடி கொடுக்குறாங்க. ஒரு வேளை வேறு வழியே இல்லாமல் ரோஹிணி உண்மையை சொல்லிடுவாங்களா, இல்லை சொல்ல வேண்டாம் என்ன நடந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே மாதிரி அமைதி காக்க போகிறாங்களா, இல்லை மனோஜ் இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, ரோஹிணியை இதுக்கு மேலே வேண்டாம், இவ இதுக்கு மேலேயும் திருந்தாமல் இதே மாதிரி வேலையை தான் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு அவள் செட் ஆக மாட்டா, விலகி போகட்டும் அப்படின்னு மனோஜ் வந்து ரோஹிணியை தள்ளி வச்சுடுவாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.